ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து விருச்சக ராசி மற்றும் விருச்சகம் லக்கணத்தில் வந்து ஒரு அன்பர் பிறந்திருக்கிறார் அப்படின்னா, இந்த அன்பருடைய வாழ்க்கையில வந்து தெய்வத்தை வழிபாடு செய்யலாமா? பக்கத்தில் இருக்கிற கோயில் வழிபாடு செய்யலாமா? அல்லது குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாமா? அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாமா? எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்? விருச்சக ராசியில பிறந்துட்டீங்க அல்லது விருச்சக லக்கணத்துல பிறந்திருக்கிறீங்க, உங்க ராசி விருச்சகமாக வந்து லக்கணம் எதுவாக வந்தாலும் பரவாயில்லை, உங்க லக்கணம் விருச்சகமாக விருச்சகமாக வந்து உங்களுடைய ராசி எந்த ராசியா வந்தாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக நான் சொல்ற இந்த பலன் உங்களுக்கு வந்து கரெக்டாக பொருந்தி வரும். கரெக்டாக கடைபிடிச்சு வாங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். என்னுடைய ராசி விருச்சக ராசி, விருச்சக லக்கணம், சரிங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உறவுகளால் நீங்கள் தனிமைப்படுத்த தனிமைப்படுத்தப்பட காரணம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் போட்டு கேட்டீங்க, கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க, இந்த உறவுகளால் நான் அசிங்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டீங்க. ஆனால் கோவில் வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக இல்லையா அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கே ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்வீங்க, பாகிஸ்தானத்தில் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாகிஸ்தானம், அதுவே இறைவனுக்கு உண்டான ஸ்தானமாக வருவதால் அப்போ ஒரு கோவிலில் போய் நம்ம வழிபாடு செய்கிறோம். வழிபாடு செய்கிறதுக்கு நம்ம கோவில் சன்னிதானத்தில் போய் உள்ளே போய் நின்று நின்று வழிபாடு செஞ்சுட்டு வந்து வீட்டில் வந்தோடனே நிம்மதியாக இருந்தால் தான் அந்த இறைவன் நம்மளுக்கு அருள் கொடுத்தான் அப்படிங்கிற அர்த்தம். அது பக்கத்தில் இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி, குலதெய்வம் கோவிலாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வம் கோவில்னு சொல்லக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, அப்போ கோவில் வழிபாடுலே வந்து நம்மளுக்கு வந்து இறைவன் நம்மளுக்கு பாதகத்தை செய்கிறானே, பக்கத்தில் எந்த கோவிலாக இருந்தாலும் நமக்கு பாதகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கும், கோவிலில் போய் சாமியை கும்பிடக்கூடாது, இறைவனே இல்லை, கடவுள் நம்மளுக்கு வந்து காப்பாற்ற நம்மளை வரமாட்டார். விருச்சகம் அப்படிங்கிறது வந்து காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், அது வந்து அழிஞ்சு போச்சுன்னு சில சில பேர் கேட்குறீங்க. அத்திப்பட்டி மாதிரி விருச்சக ராசியே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கேள்வி கேட்குறீங்க. கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாகவும் இருக்குது. பட் ஆனால் உங்கள் நிலைமையை பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அந்த அந்த ராசியில தான் நானும் பிறந்திருக்கிறேன். உங்களுடைய நிலைமையை, உங்களுடைய வலி வேதனை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இதில் வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறத நான் முடிவு தெளிவாக எடுத்துட்டேன். ஏன்னா நல்லா பாருங்க, விருச்சிக ராசி விருச்சிகத்தில் பிறந்த நான், என்னுடைய ராசி, எங்கள் வீட்டு பூஜை அறையை பாருங்க. இது என் தெய்வம் முத்தாரம்மன் இருக்கிற இந்த பூஜை அறை, இது எங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறை. கோவில் மாதிரியே வச்சிருக்கிறேன்னா நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் என் தெய்வத்தை, என் தாய் முத்தாரம்மனை நான் வந்து பொள்ளாச்சியில் இருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கிற என் தாயை வந்து மாதம் ஒரு முறை போய் தவறாமல் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். இப்போ ரெண்டு மூணு மாதம் போகல, அது வேற. மாதம் மாதம் எனக்கு அந்த போகிற அந்த பழக்கம் உண்டு. நான் எங்கே கெட்டு போயிட்டு நல்லா தானே இருக்கிறேன்.
அப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் தவறு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். தவறு பண்ணுறீங்கன்னு அப்படின்னு தப்பாக நினைச்சிட வேண்டாம். ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டணும் அப்படிங்கிறக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் தெளிவாக கொடுக்குறேன். ஏன்னா நான் ரெண்டு நேற்று தான் முத்தாரம் கோயிலில் போய் காலைல போய் நேற்று தான் போய் கோயிலை சாமி கும்பிட்டு இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்தே ஆகணும். ஏன்னா இந்த வீடியோ போட்டு ஒரு விருச்சிக ராசிக்காரங்க உறவுகளால் தனிமைப்படுத்தப்பட்டு கஷ்டப்படுத்துறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத ஒரு தெளிவான வீடியோ கொடுக்கும்போது நிறைய பேர் அதில் வந்து கூப்பிட்டு என்ன நீங்கள் பேசியிருந்தீங்க பார்த்தீங்களா, இதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். அப்போ இதில் சில பேருக்கு வந்து கோவிலுக்கு போனாலே பிரச்சனை வருது, எங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதா, எங்கள் வாழ்க்கை இவ்வளோதானான்னு கேட்குறீங்களா, அவங்களுக்காக இந்த இந்த வீடியோ கொடுக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா கோவில் இருக்கும்போது நான் யோசிக்கிறேன், எதனால் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள், எனக்குள் இருந்து என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய விஷயங்கள் என்ன, அதை உங்களுக்கு தெளிவாக ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனாக கொடுத்துட்றேன். சில பேருக்கு வந்து நான் பேசுறதுல வந்து ஒரு வருத்தங்கள் ஏற்படலாம், இவன் என்ன இப்படி பேசுறான் அப்படின்ட்டு. உண்மையை பேசுறேன், உரைக்க பேசுறேன், அவ்வளோதான். சரிங்களா? உண்மையை சொல்றேன், சத்தமாக சொல்லுவேன், அவ்வளோதான். ஏன்னா என்கிட்ட பொய் பித்தலாட்டம் இருக்காது, ஒளி ஒளிச்சி மறைச்சி எதுவும் பேசலை, தெளிவாக இருக்கிறத இருக்கபடி சொல்லிடுறேன். விருச்சிகம் ராசி உங்களுக்கு அமைந்து லக்கணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, லக்கணம் விருச்சிக லக்கணமாக வந்து உங்க ராசி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பலன் கண்டிப்பா இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கோவிலுக்கு போனால் பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வரும். பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு கும்பிட்டா பிரச்சனை வருமா? கண்டிப்பா பிரச்சனை வரும். குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சா பிரச்சனை வருமா? கண்டிப்பா வரும். அப்ப நீ என்னதான் சொல்ல வர்ற? எந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டாலும் பிரச்சனை வரும். எப்படி வழிபாடு செய்யணும், எந்த இடத்துல இருந்து வழிபாடு செய்யணும், எந்த சூழல வழிபாடு செய்யணுங்கிறத தான் இப்போ கணக்கா நான் சொல்ல போறேன். வரிசையா சொல்றேன், சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு லக்கணத்திற்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய பக்கத்துல இருக்கிற கோவில், மூணாம் இடங்கிறது பக்கத்துல உள்ளது, பக்கத்து வீடு, பக்கத்து ஊரு, பக்கத்துல இருக்கிறது, தொலை கூப்பிடுற தொலைவில் இருக்கிற இடம் தான் மூணாம் இடம். அந்த இடத்துல இருக்கிற நீங்க கோயிலுக்கு வழிபாடு செய்ய போகும்போது வழிபாடு செய்ய போகும் பொழுது ஒன்பதாம் இடம் வேலை செய்யும். ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில்னு சொல்லியிருக்கிறேன். நீங்க இறைவனை போய் நீங்க மூ மூணாம் இடம் சார்ந்த விஷயமாக பக்கத்துல இருக்கிற கோவில போய் நீங்கள் வழிபாடு செய்ய போகும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து மூணாம் இடம் மாரகமாக வேலை செய்யும். காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது பத்தாம் இடம். அப்ப மூணு பத்து சம்பந்தப்பட்ட இடத்துல போய் நீங்க இறைவனை தேடுறீங்க, அங்கே உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இது ஒரு கணக்கு. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்தை போய் நம்ம வழிபாடு செய்ய போறோம். குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதுக்கு வந்து நம்ம உள்ளூர்ல இருக்கிறோம். உங்க ஊர்ல இருந்து ஒரு பத்து முப்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள தான் அந்த குலதெய்வம் கோவில் இருக்குது. நம்ம அந்த தெய்வத்தை போய் நம்ம வழிபாடு செய்யறதுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக அங்கேயும் பிரச்சனை வரும். ஏன்னா காலதேவ கணக்குப்படி அது பன்னிரெண்டாம் இடம், உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம். அப்ப குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் பிரச்சனை.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், இறைவனுக்கு உண்டான ஸ்தானம், கடவுளுக்கு உண்டான ஸ்தானம். ஆனால் அதுவே பா பாக்கியாதிபதி ஸ்தானம். நீங்கள் இந்த உலகத்துல எதை அனுபவிக்கணும், எதை அனுபவிச்சு உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும், எதனால உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தடைப்படுது அப்படிங்கிறத நிவர்த்தி பண்றதுக்கு உண்டான ஸ்தானமும் பாக்கியாதிபதி ஸ்தானம் தான். இறைவன் சன்னிதானமே உங்களுக்கு பிரச்சனையாக வருது பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு அந்த பாதகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானமும் வந்து இறைவன் சன்னி சன்னிதானமே உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் அதுவே பாக்கியாதிபதி. ஆனால் காலதேவ கணக்குப்படி அது நாலாம் இடம் சுகஸ்தானம். உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அது ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம். அப்ப இந்த இடத்துல வந்து எப்படி அது வேலை செய்யுது? அடியேன் உணர்ந்த விஷயங்கள் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் தெளிவா ஒளிவு மறைவு இல்லாம சொல்றேன். நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம தொடர்ச்சியா பாக்குறவங்களுக்கு நான் சொல்ற நான் சொல்ற விஷயம் தெளிவா புரிஞ்சிடும் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறது. சரி, ஒன்பதாம் இடமே வந்து பாதக ஸ்தானம்னு சொல்லிட்டோம். ஆனா அதுதான் நம்மளை காக்கக்கூடிய ஸ்தானமும் அதே ஸ்தானம் தான். அந்த ஸ்தானமும் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக வருது அப்படின்னாச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? குலதெய்வமும் பிரச்சனை, பக்கத்து வீட்டு தெய்வம் பக்கத்துல இருக்க தெய்வமும் பிரச்சனை, வழிபாடு செய்யக்கூடிய கோவிலே பிரச்சனை, பூஜை அறையே பிரச்சனை அப்படின்னாச்சுன்னா நம்ம எப்படி இதில் ஜெயிக்க முடியும்? உங்களுக்கு ஒரு கேள்வி இப்போ எழும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி செய்யறது? ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக நான் உணர்ந்த விஷயத்தை. ஏன்னா நான் வந்து பூஜையில் நான் வந்து பூஜையை தினமும் போடுறேன், டெய்லி சாமி கும்பிட்றேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் கரெக்டாக போயிட்டு இருக்கேன், நல்லா தான் இருக்குது. பாதகத்தை எனக்கு வந்து செய்கிற அதே தெய்வம் எப்படி எனக்கு கொடுக்குது? ஏன்னா இந்த ஜென்மத்தில் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியின் ஆதரவு இல்லாமல் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. உங்கள் குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லாமல் உங்களால் ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறதான விதி. அப்போ அது எப்படி மாறுபடும்? ஆனால் சில காலங்களில் கஷ்டங்கள் இருக்கும். ஒரு ஏழரை சனி அஷ்டம சனி வருது. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற பொருளா பாதகாதிபதி பாக்கியா பாக்கியாதிபதி திசைகள் நடக்கிற காலங்களில் வந்து நம்ம கையில் இருக்கிற பொருள் பொருளாதாரங்கள் நம்மளோட விலகி போகுது. அது ஒரு கதை. ஆனால் வாழ்க்கை ஜெயிக்குமா? கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சூட்சமாக ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். முதல்ல வந்து நல்லா கனெக்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து நடந்து போய் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்ய போகும் பொழுது உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு மூணாம் இடம் வேலை செய்யும். ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது கூப்பிட தொலைவில் இருக்கிறது. சரி, அருகில் இருக்கிற அருகில் இருக்கிற விஷயம் எடுத்துக்கங்க. இது மூணாம் இடம், பக்கத்து வீடு, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோவில். நீங்க கோவிலுக்குன்னு போனோன்னே ஒன்பதாம் இடம் கண்டிப்பா வேலை செய்யும். நீங்க எந்த கோயிலுக்கு நின்னாலும் சரி ஒன்பதாம் இடம் வேலை செய்யும். உங்க பூஜை அறையில் நின்னாலும் ஒன்பதாம் இடம் வேலை செய்யும்.
பக்கத்துல போய் நீங்க போய் இருக்கிற ஒரு அம்பாள் தெய்வம், காளியம்மன், ஏதோ ஒரு தெய்வத்தை நீங்க கையெடுக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நேரத்துல வந்து அந்த மூணாம் இடம் வந்து உங்களுக்கு மாரகமாக வேலை செய்யும். அந்த கோவில் ஸ்தானம் சொல்ல வந்து அது காலத்து அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கிய பாதகஸ்தானமாக வேலை செய்யும். மூணாம் இடம் மாரகஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், இரண்டும் சேர்ந்து வேலை செய்யும் போது உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அப்ப எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? மூணாம் இடமே பக்கத்து கோயில பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறீங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் நீங்க வெளியூர் அலைஞ்சி ஒரு தொழில் விஷயமாகவோ அல்லது கல்யாண விஷயமாகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அங்கே இங்கே அலைஞ்சி சடைஞ்சி போய் வருவீங்க பார்த்தீங்களா? அன்னைக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, அந்த தெய்வம் ஓடி வந்து உங்களுக்கு வரம் கொடுக்கும். ஏன்னா நீங்க உள்ளூர்ல இல்லை, வெளியூருக்கு அலைஞ்சிருக்கிறீங்க, ரெண்டு நாள் மூணு நாள் அலைஞ்சிட்டீங்க, அலைஞ்சி நொந்து நூலாவி அப்படியே என்னடா வாழ்க்கைன்னு வந்து நினைச்சு நீங்க கையெடு அந்த நேரத்துல வந்து பக்கத்துல இருக்க தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா அங்கே மாரகஸ்தானம் அடிபடும். ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நீங்க ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வெளியூர் பயணங்கள், வெளியூர் சார்ந்த விஷயங்கள். நீங்க அங்க எங்கெல்லாம் அலைஞ்சி சுத்தி அடிச்சுட்டு வந்து உள் உள்ளூர்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்க தெய்வத்தை போய் அன்னைக்கு நீங்க உடனே கையெடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, கையெடுத்து வணங்கினீங்கன்னா அந்த தெய்வம் உங்களுக்கு வந்து உடனே கையெடுத்து தூக்கி விடும். இது அடியேன் உணர்ந்த விஷயங்கள். இது மூணாம் இடம் சார்ந்த விஷயத்துக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் குலதெய்வம். குலதெய்வ அனுக்கிரகம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னாச்சுன்னா குழந்தைகளோட ஆதரவு இல்லை, தாத்தா பாட்டி ஆசீர்வாதம் இல்லை, பூர்வீக சொத்து இல்லை, குல அதிர்ஷ்டம் இல்லை, நம்மளே அதிர்ஷ்டம் இல்லாமல் பிறந்துட்டோம். இதுக்கு ஓப்பனாக எங்கள் ஊர் எங்கள் ஊர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா தரித்திரியம் பிடிச்சி பிறந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம அப்போ தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் கிடைக்காதா? ஏன் தாத்தா நம்ம நம்ம தாத்தா நல்லா இருக்க போய் தானங்க அவர் வந்து உங்கள் அப்பாவை பெற்றிருக்கிறாரு, அப்பா பெற்றதுனால அப்பா வந்து உங்களை பெற்றிருக்கிறாரு. அப்போ தாத்தா நல்லா தானே இருக்கிறாரு, நல்லா இருந்ததுனால தானே உங்க உங்க அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் நீங்க, அப்போ அந்த குலதெய்வம் நல்லா தானே இருக்குது. ஏன் அந்த குலதெய்வத்தை கும்பிட்டா நல்லா இல்லை? குலதெய்வம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். நீங்கள் இருக்கிறது உங்க ஊர்லேயே இருக்கிறீங்க, ஒரு பத்து முப்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அந்த கோவில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்க நேரடியாக போய் அந்த கோவில் கோவிலை வழிபாடு செய்ய போகும்போது அங்கே பிரச்சனைகள் வரும். என்னப்பா இது புதுசா இருக்கு, யோசிச்சு பாருங்க, செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நாலு தடவைக்கு மூணு தடவை போயிட்டு வந்துட்டு நல்லா இல்லைன்னா கேளுங்க, என்னடா நீ ஜாதகம் சொல்ற, என்னடா உன் தெய்வம் இருந்து கற்றுக் கொடுத்துன்னு கேளுங்க. அதுக்கு நான் விளக்கம் தெளிவாக சொல்லுவேன். எனக்கு எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள், நான் எழுதி வச்சு படிக்கிறது இல்லை, ஓப்பனாக நேர் நேராக பேசிட்டு இருக்கிறேன். அப்போ காலதேவ கணக்குன்னு சொல்றேன் பார்த்தீங்களா? அந்த காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு மீன ராசி அப்படிங்கிறது பன்னிரெண்டாவது ராசி, அயல் நாடை குறிக்கிற ராசி, வெளியூரை குறிக்கிற ராசி, அலைச்சலை குறிக்கிற ராசி, பிரயாணங்களை குறிக்கிற ராசி, இரவு நேரம் பிரயாணத்தை குறிக்கிற ராசி. அந்த ராசியை உங்களுக்கு ஐந்தாம் இடமாக வருவதால் நீங்க வந்து வெளியூர்ல இருக்கிறீங்க, அதாவது உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டமாக இருந்தால் நீங்க மெட்ராஸ்ல இருக்கிறீங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க, பொள்ளாச்சியில இருக்கிறீங்க, அல்லது வந்து ஈரோட்டில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி இடங்களில் இருக்கீங்கன்னா இங்க இருந்து போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வம் ஓடி வந்து கட்டி பிடிச்சி உங்களுக்கு வேலைகளை கொடுக்கும்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு சம்பந்தப்பட்ட டிராவல், பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அலைச்சல், இது எல்லாமே உங்களுக்கு பிரயாணத்திலே முடிஞ்சு போகும், கழிஞ்சு போகும். காலதேவ கணக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால கழிஞ்சு போகும். குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடியே உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? இது ஐந்தாம் இடத்திற்கு. சரி, ஒன்பதாம் இடம் முக்கியமான விஷயம் அதுதானப்பா, அதை சொல்லப்பா. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்லா கனெக்ட் பண்ணுங்க. அது பாக்கியஸ்தானம், அவர் வந்து அப்பா ஸ்தானம். உங்களை பெத்தவர் உங்களை வந்து வேண்டான்னு ஒரு காலகட்டத்தில் ஒதுக்குனாலும் சரிங்களா, அவர் உங்களை விட்டு உங்களை நீங்கள் அவர் வேண்டான்னு ஒதுக்கி உங்களை தூரத்துக்கு போட்டாலும் உங்களை வந்து அவர் மறக்க மாட்டார். அதே தான் கடவுளும். விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறீங்க, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாருங்க, கடகராசியாக வருது. கடகராசி அதிபதி சந்திரன், சந்திரனா முத்து, முத்தாரம்மன், முத்துமாலையம்மன், முத்துமாரியம்மன், இப்படி எந்த தெய்வத்தாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் தே நீங்கள் வழிபடக்கூட தெய்வங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊரில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து மூணாம் இடம் மட்டும்தான் வேலை செய்யும். இது உங்கள் பாக்கியஸ்தானம் வேலை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போகக்கூடிய இடம், சரிங்களா, ஒரு டூர் மாதிரி டூர் மாதிரி போகிறோம், வருஷம் ஒரு தடவை ஒரு டூர் மாதிரி போயிட்டு வரோம். அந்த மாதிரி நேரங்களில் நீர்நிலை அருகில் இருக்கிற, ஓடுற நீர் அருகில் இருக்கிற, கடற்கரை ஓரமாக இருக்கிற, குளங்கள் அதிகமாக இருக்கிற இடங்கள் இருக்கிற ஒரு தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. அது பெண் தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெளிநாடு, வெளி மாநிலத்தை குறிக்கிறதுக்கு உண்டான இடம், பூர்வீகத்தை விட்டு வெளிப்பக்கம் போகிற இடம். அப்போ நீங்கள் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போது ஒன்பதாம் இடம் வேலை செய்யாது. அந்த ஒன்பதாம் இடம் வேலை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து தொலைவில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அங்கே ஒரு தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக நீங்கள் தத்தெடுத்துக்க வேண்டும். இது ஒரு பாயிண்ட். ஆனால் பாதகம் வேலை செய்யப்பா, அதை பற்றி சொல்லவே இல்லையே. இப்போ அதான பேச்சு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. பாதகம்னு ஒன்று சொல்லுவீங்களே, அது வேலை செய்ய அது வேலை செய்யும்ல. அந்த கோயிலுக்கு போனால் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அலைஞ்சி திரிஞ்சி ஒரு கோவிலில் போய் நீங்கள் நிற்கும் போது அங்கே அந்த அலைச்சல் படுது பார்த்தீங்களா, அலைச்சல், மன உளைச்சல், இது எல்லாமே பாதகமாக அங்கே கழிஞ்சு போகும். இறைவன் வந்து உங்களுக்கு புத்தம் புது பச்சை குழந்தையாக அப்படியே காட்சி கொடுப்பான். எனக்கு அதே ராசி தான், அதனால தான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். நான் மட்டும் போய் எப்படி மாதம் மாதம் போய் என் என் தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு பாதகம் நடக்கணும்ல. ஆனால் நான் உள்ளூரில் இருக்கிற தெய்வம், நான் இருக்கிற பொள்ளாச்சியில் இருக்கிற என் அருகில் இருக்கிற எந்த தெய்வத்தையுமே நான் அதிகமாக கையெடுத்து வணங்குவது இல்லை. கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன்னா ஒன்று வீட்டிலே பூஜை அறையில பூஜை போட்டு வழிபாடு செய்வேன். அப்படி இல்லையா நேரே முத்தாரம்மன் கோவில். நான் இப்படி கட்டியாக பிடிச்சிக்கிட்டேன், ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் ஜெயிக்கலாம்.
அப்போ அருகில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடாதான்னா செய்யலாம். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அலைச்சி அலைஞ்சு திரிஞ்சு அங்கே இங்கே போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்து ஒரு சோர்வாக உட்கார்ந்துருக்கும் போது அப்படியே போய் நீங்கள் பக்கத்தில் தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் தெய்வம் ஓடி வந்து கட்டி பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே வந்து ரொம்ப தூரம் அலைஞ்சிட்டு வந்துட்டீங்க. ஒன்பதாம் இடம் பாதகம் அங்கேயே அடிபட்டு போச்சு, மூணாம் இடம் கை தூக்கி விடும். அதே சமயத்தில் குலதெய்வமும் அதே மாதிரி தான், இஷ்ட தெய்வமும் அதே மாதிரி. ஆனால் நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க, விருச்சிகம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு பரிகாரம் சிம்பிளாக சொல்லிடுறேன். முடிந்தால் உங்களுடைய ராசி லக்கணம் விருச்சிகம் ராசியில விழுந்துட்டு, லக்கணமோ ராசியோ விழுந்துட்டு, ஏன் உங்கள் லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் விருச்சிகத்தில் இருந்தால் கூட இந்த என் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்க, வாழ்க்கை ஜெயிக்கலாம். எதை வச்சு சொல்றப்பா உன் கோயிலை பற்றி பேச சொல்லின்னு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்றேன் கேளுங்க. கடக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி, விருச்சிக ராசி அப்படிங்கிறது நீர் ராசி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி அப்படிங்கிறது நீர் ராசி. இந்த மூணு ராசியும் சந்திக்கிற ஒரே இடம் என் தாயின் திருக்கோயில் முத்தாரம்மன் கோவில் மட்டுமே நான் அறிந்த வகையில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, என் தாயின் திருக்கோவில் இருந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முத்தாரம்மன் கோவில் கோவிலிருந்து கோவிலுக்கு பின்னாடி ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அங்கே ஒரு ஆறு ஓடும், கடகராசி. அந்த கோவிலில் இருந்து பார்த்தீங்கன்னா நாலு ரோடு பக்கத்தில் ரெண்டு குளம் இருக்குது, அது விருச்சிக ராசி. கோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக இருக்கிறது, அது வந்து மீன ராசி. நீர் ராசியில சம்பந்தப்பட்டு தெளிவாக தெல்ல தெளிவாக அந்த அம்பாள் அருமையாக உட்காந்துருக்குது. அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்க வந்து நீங்க கெட்டியா பிடிக்கக்கூடிய தெய்வம் ஒரே தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் ஒருவளை. நீங்க இதே அமைப்பு நீங்க எங்க போய் நீங்க தேடினாலும் இருக்காதுங்கிறத என்னோட கணிப்பு. ஏன்னா நான் எங்கேயுமே தேடி பார்க்கல, ஆனால் என் மனம் சொல்றதை நான் சொல்றேன். நீங்க எங்க போய் சுத்தி சுத்தி நீங்க பார்த்தாலும் கண்டிப்பா இந்த அமைப்பு உங்களுக்கு வந்து இந்த தாயின் திரு திருக்கோவிலை தவிர வேற பக்கம் இருக்காது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடமே பாதகமாக வரும், பாதகமாக வருது. அதே சமயத்துல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது சந்திரன் ராசி, சந்திரனா முத்து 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 முத்தாரம்மன் முத்து மாரியம்மன் இது போன்ற அமைப்பு தான். அப்போ ஒரு முத்து மாரியம்மன் கோயில் இந்த மாதிரி ஒரு அமைப்புல இருக்குதா, போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சந்திரன் சம்பந்தப்பட்ட காரகம் உள்ள வந்துட்டு அப்படின்னா அந்த தெய்வம் அழகா கை அழகா கை கொடுத்து கை கொடுத்து வைக்க விடும். அதுவும் இல்லாம விருச்சிக ராசி காலதேவனுக்கு எட்டாவது ராசி, உங்க ராசியை பிரச்சனைக்குரிய ராசி. அந்த கோவில் இருக்கிற தன்மையை அப்படியே சுத்தி நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவமனை, அங்கே நர்ஸு வேலை செய்யறவங்களுக்கு உண்டான அந்த ஹாஸ்டல் சம்பந்தப்பட்ட அமைப்பு அங்கே இருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா போலீஸ் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு இங்கே இருக்கிறது. சரிங்களா? எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள் எந்த சுத்து சுத்தினாலும் சரி, வருஷத்துல ஒரு தடவை நீங்க என் தாயின் திருக்கோயில் வந்து வந்தீங்க வந்துட்டு போனீங்க அப்படின்னாச்சுன்னா விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில சத்தியமாக வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக குவிக்க முடியும். ஏன்னா விருச்சிகம் அப்படிங்கிறது போர்க்களமான ராசி, போராட்டமான ராசி. அங்கே என் தாய் வந்து மைசாசூர மத்தினியாக மத்தினியாக அவத அவதரித்து சூரனை வதம் செய்த தலம். அங்கே வந்தா உங்களுடைய பிரச்சனைக்கு அங்கே கண்டிப்பாக தீர்வு உண்டு. இது ஒரு கணக்கு.
கோவிலில் போய் வழிபாடு செய்யறதுக்கு நீங்கள் இந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கலாம் ஒன்று. அப்படி இல்லையப்பா அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து ஒன்பதாம் இடம் பாதகமாக வேலை செய்யாமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊரில் இருந்து வெளியூரில் ஒரு நானூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இடங்கள்ல ஒரு டிராவல் பண்ணி உடம்பையும் மனசையும் அலைச்சி உடச்சி தேய்ச்சிட்டு போய் அதுக்கப்புறம் போய் வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு தலத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க, அவ்வளோதான். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி. ஆண் தெய்வத்தை வழிபாடு செய்ய ஆசைப்படுறீங்களா, பரவாயில்ல. பெண் தெய்வமா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகிற இடம் வந்து வெளியூர் அலைச்சலாக இருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்க தெய்வத்தை கையில் பிடிச்சி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா அது மாரமாக மாரகமாக வேலை செய்யும். குலதெய்வம் குலதெய்வத்தை கோவில் கெட்டியாக பிடிச்சிக்கலாம்னு நினச்சின்னா பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்டு விரயமாக வேலை செய்யும். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கோவில் இறைவன் சன்னிதானத்தை இறைவன் சன்னிதானம் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே ஒன்பதாம் இடம். அப்போ அது பக்கத்தில் இருந்தானே, குலதெய்வமாக இருந்தானே, அடுத்த ஊரில் இருந்தானே, இது எல்லாமே கோவில் சம்பந்தப்படுறது ஒன்பதாம் இடம். அந்த இடமே பாதகமாக வருவதால் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய முறையை வந்து நீங்கள் கொஞ்சம் அலைஞ்சி செய்யணும், அவ்வளோதான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசி கர்மாவின் அடிப்படையில் நீங்கள் எந்த ராசியில வேணாலும் பிறந்துக்கலாம். ஏங்க எட்டாம் ராசியில் பிறந்தீங்க நீங்கள்? கர்மா தானே. தேளு, பூரான், பல்லி, பாம்பு, விஷச்செடிகள், விஷ பூச்சிகள், பல் விஷ பூச்சிகள் எல்லாமே வந்து ஒன்றா சேர சேர்ற ராசியில நீங்க ஏன் பிறந்தீங்க? அப்போ இறைவன் அமைப்பு அது. இந்த இப்போ சொன்னோம்ல, பாம்பு, பல்லி, பாச்சான், பூரான், சரிங்களா, விஷ பூச்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்லேயோ நடு தெருவுலையோ நிற்காது, நடு வீட்டிலேயே இருக்காது, ஒளிஞ்சி மறைஞ்சி வாழும். இதுதான் உங்கள் ராசியின் தத்துவம். அப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய போனாலும் கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதுதான் நீங்கள் அலைஞ்சி, இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அலையிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே அது மூணாம் இடம் மாரகமாக இருந்தால் மாரகம் அழிஞ்சு போகும். அது பன்னெண்டாம் இடம் விரயமாக இருந்தால் விரயம் அழிஞ்சு போகும். ஒன்பதாம் இடம் பாதகமாக இருந்தால் பாய் பாதகம் அழிஞ்சு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், சரிங்களா, குலதெய்வ அனுக்கிரகங்கள், பக்கத்து வீட்டில் இருக்கிற கோவில், பக்கத்து தெருவில் இருக்கிற கோவில், உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற கோவில், இது எல்லாமே உங்களுக்கு வந்து வரமாகவே பாக்கியமாகவே செயல்படும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். அப்போ விருச்சிக ராசிக்காரன் கோவிலுக்கு போய் ஜெயிக்கலாமா? கண்டிப்பாக ஜெயிக்கலாம். எப்படி வழிபாடு செய்யணும், எந்த ரூட்ல போகணுங்கிறதான் கணக்கு, சரிங்களா. விருச்சிகத்தால் வந்து விருச்சிக ராசி வந்து கொஞ்சம் போராடி தான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். எதையும் எடுத்தவொடனே கிடைச்சிட்டா அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து அருமை பெருமைலாம் தெரியாது. அடித்து ஜெயிச்சு வந்து இப்போ ஒரு விளையாட்டு இருக்கிறாங்க, டக்குன்னு நூறு ரன் அடித்து நூறு ரன்ல நீங்கள் ஜெயிக்கிறதுக்கும் கடைசி ஃபைனல் வரை வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரன் அடிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி ஃபைனல் வரை வந்து அடிக்கும்போது எவ்வளோ திருவிழா இருக்குது. இதுதாங்க விருச்சிக வாழ்க்கை. வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா இறை வழிபாடு எடுங்கள், கண்டிப்பாக இறை வழிபாடு கையில் எடுங்கள். எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க, வாழ்க்கை ஜெயிச்சிடலாம்.
மெட்ராஸில் இருக்கிறீங்களா? கோயம்புத்தூர் ஒரு தெய்வத்தை தேடி வாங்க, மருதமலைக்கு வாங்க. மரு மருதமலையில் இருக்கிறீங்களா? நேராக இங்கேருந்து சுவாமி மலைக்கு போங்க, எல்லாம் திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூரில் இருக்கிறீங்களா? அங்கே இருந்து நீங்கள் வந்து கோணியம்மன் மதுரை இங்கே கோயம்புத்தூர் இருக்க கோணியம்மனை தேடி வாங்க. இப்படி நீங்கள் தெய்வங்களை பரிமாறிக்கொள்ளுங்கள், வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அது எந்த மாற்றமும் கிடையாது. அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுவே. நேற்று உணர்ந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டேன். இதுலேயும் மேலும் சந்தேகம் இருக்குன்னா கமெண்டில் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். அடுத்த இன்னொரு வீடியோவில் இன்னொரு வீடியோ இதே இதை என்ன சூட்சமாக சுருக்கி வேறு ஏதாவது வழி இருக்கான்னு தேடி பிடிச்சி என் தாய்கிட்ட மண்டாடி கிடைக்கிற விஷயத்தை அடுத்த நாளே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்றேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.